அனைவருக்கும் வணக்கம். Welcome to the Andal channel. இன்றைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, கருட பஞ்சமியை பற்றி பார்க்க போறோங்க. இன்று ஆகஸ்ட் 9 2024 கருட பஞ்சமி நாளுங்க. வாங்க நம்ம அதை பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாங்க. இந்த ஆண்டு ஆகஸ்ட் 9 கருட பஞ்சமி நாளாக கொண்டாடப்படுதுங்க. இந்நாளில் கருட வழிபாடும் கௌரி வழிபாடும் மிகவும் சிறப்புக்குரியதாகுங்க. இந்த ஆண்டு கூடுதல் சிறப்பாக ஆடி 4வது வெள்ளிக்கிழமையுடன் இணைந்து கருட பஞ்சமி அமைந்திருக்கிறதுங்க. இந்த நாளில் கருடனை வழிபட்டால் நல்ல பிள்ளைகள் பிறப்பார்கள், நோய்கள் நீங்கி ஆரோக்கியம் சிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்துக்களின் வழிபாட்டு முறைகளின்படி காக்கும் கடவுளாக இருக்கக்கூடியவர் மகாவிஷ்ணுங்க. தூணிலும் துரும்பிலும் இருந்து பக்தர்களை காக்க ஓடோடி வரும் மகாவிஷ்ணுவின் வாகனமாகவும் கொடியாகவும் இருக்கும் சிறப்பினை பெற்றவர் கருட பகவானுங்க. பெருமாள் மீது கொண்ட கடந்த பக்தியின் காரணமா கருடன் ஆழ்வார்களில் ஒருவராகவும் கருதப்படுறாருங்க. பெருமாள் கோவில்களில் முதலில் கருடனை வணங்கி ஆசி பெற்ற பிறகு பெருமாளை வழிபட வேண்டுங்க. ஆடி அமாவாசை கழித்து வரும் பஞ்சமி திதி கருடனின் வழிபாட்டிற்குரிய கருட பஞ்சமி என அழைக்கப்படுதுங்க. பிரம்மதேவரின் மகனான காஷ்யபரின் 4 மனைவிகளுள் கத்ரு, வினதை என்ற இரு சகோதரிகளும் இருந்தாங்க. கத்ரு என்பவள் நாகர்களுக்கு தாயாகவும், வினதை சூரியனின் தேரோட்டியான அருணனுக்கும் கருடனுக்கும் தாயாகவும் விளங்கினார்கள்ங்க. வினதையின் மகனாக கருடன் அவதரித்தது ஆடி மாத வளர்பிறை பஞ்சமி திதியிலங்க. இவர் விஷ்ணுவின் அம்சமாகவும் அன்னை கௌரியின் அம்சமாகவும் கருதப்படுறாருங்க. அதனால் இவரின் அவதார தினம் கருட ஜெயந்தி என்று அழைக்கப்படுதுங்க. ஆடி மாதம் அம்மனுக்குரிய மாதம் என்பதாலும் அன்னை கௌரியின் அம்சமாக கருடன் விளங்குவதாலும் ஆடி மாதத்தில் கருட பஞ்சமி கொண்டாடப்படுதுங்க. கருடன் தன்னுடைய தாயை அடிமைத்தனத்தில் இருந்து மீட்டு ஆனந்தமான வாழ்வை அளித்தவருங்க. தன்னுடைய தாயின் மீது கொண்ட பாசத்தின் காரணமாக தேவர்களுடன் போரிட்டு அமிர்த கலசத்தை பெற்று வந்தவருங்க. கருட பஞ்சமி என்று கருட வழிபாடுவும் விஷ்ணுவின் வழிபாடும் கனிந்த வாழ்க்கையை அமைத்து கொடுக்கும் என்பது ஐதீகங்க. கருடனை போல பலசாலியாகவும் பண்புள்ளவனாகவும் புத்திமானாகவும் வீரனாகவும் பிள்ளையை அமைய திருமணமான பெண்கள் கருட பஞ்சமி அன்று விரதம் இருக்கிறாங்க. அன்று ஆதிசேஷன் விக்கிரம் வைத்து சிறப்பு பூஜைகளும் செய்யறாங்க. அதோடு கருடனை வழிபடுபவர்களுக்கு எதிரிகள் தொல்லை, நோய், விபத்துகளால் ஏற்படும் ஆபத்துக்கள் இவை எல்லாமே நீங்குங்க. கருட பஞ்சமி அன்று வீட்டை சுத்தம் செய்து வாசலில் மாவிலை தோரணம் கட்டி அன்னை கௌரியை பூஜிக்கணுங்க. கௌரி அம்மன் நாகத்தின் உருவாக கொண்டு வருவதாக இங்க ஐதீகங்க. நம்முடைய சக்திக்கு தகுந்தாற் போல வெண்கலம், செம்பு அல்லது வெள்ளி உலோகத்தில் சிறு நாக உருவத்தை வைத்து நாம வணங்கலாங்க.
முதலில் முழுமுதற் கடவுள் விநாயகருக்கு பூஜை செய்து பின் ஒரு சிறிய தட்டில் நாக உருவத்தை வைத்து மஞ்சள் குங்குமம் தரித்து பூக்களால் அஷ்டோத்திரங்களை கூறி பூஜிப்பாங்கங்க. பிறகு பசும்பால் ஊற்றி அபிஷேகம் செய்யணுங்க. நெய்வேத்தியமாக பால், கொழுக்கட்டை, பாயாசம் வைத்து தூபம், தீபம், கற்பூர ஆரத்தி ஏற்றி வணங்குவது நல்லதுங்க. கூடுதலாக கருட பஞ்சமி அன்று கௌரி பூஜையும் செய்யலாங்க. மாலையில் அம்மன் கோவிலில் உள்ள புற்றுகளுக்கு பசும்பாலும் நெய்வேத்தியமாக பால் கொழுக்கட்டையும் பாயாசமும் படைத்து வணங்கணுங்க. கருட பஞ்சமி பூஜை செய்த பின்பு நாக உருவத்திற்கு நோன்பு கயிறு சாற்றிவிட்டு வீட்டில் உள்ள பெண்கள் நோன்பு கயிறு கட்டிக்கொள்ள வேணுங்க. மேலும் வாழ்க்கையில் பல சங்கடங்களால் சிக்கி தவிக்கும் நம் மீது கருடனின் பார்வை பட்டால் போதும், பாதி பாவங்கள் விலகிவிடுங்க. அந்த அளவுக்கு சக்திகளை மகாவிஷ்ணு கருடனுக்கு கொடுத்துள்ளாருங்க. பெருமாளுக்கு எத்தனையோ வாகனங்கள் இருந்தாலும் கருட சேவை தான் மிகவும் விசேஷமானதுங்க. அதனாலதான் கருடனுக்கு ஆழ்வார்னு ஒரு பேரு உண்டுங்க. பலன்கள் மனிதனாக பிறந்த எல்லோருக்கும் நிச்சயமாக சிறு சிறு தோஷங்கள் இருக்குங்க. அப்படியாக ஒரு சிலருக்கு ராகு கேது தோஷங்கள் இருக்கும். பொதுவாகவே ராகு கேது தோஷம் இருப்பவர்கள் கண்களுக்கு மட்டும்தான் நாகங்கள் தென்படும் என்று கூறுவாங்க. கார்கோடகன் என்ற நாகத்தை அடக்கி பிடித்து நாகங்களை ஆபரணமாக கருடன் வைத்து கொண்டதால் ராகு கேது தோஷங்கள் உள்ளவர்கள் கருட பஞ்சமி வழிபாட்டை மேற்கொள்வது மூலமா அந்த தோஷங்கள் எல்லாம் அகலும்னு நம்பப்படுதுங்க. மேலும் சிலருக்கு ஜாதகத்தில் நாகதோஷம் தீவிரமாக இருக்குங்க. அவர்கள் நாக சதுர்த்தி அன்று விரதம் இருந்து கருட பஞ்சமி அன்று விரதத்தை முடிக்கணுங்க. இதன் மூலம் அனைத்து வித சர்ப்ப தோஷங்களும் பரிபூரணமா விலகும் என்பது ஐதீகங்க. ஒருவர் கருட பஞ்சமி அன்று கருடனை வழிபடுவதன் மூலம் விஷ ஜந்துக்களால் ஏற்படும் தீங்குகளில் இருந்தும் வாகன விபத்துகளில் இருந்தும் கருட பகவான் நம்மை பாதுகாத்து அருள்வார் என்பது நம்ம நம்பிக்கைங்க. எல்லாம் பெருமாள் கோவிலுக்கு கருட பஞ்சமி அன்று கருடனுக்கு சிறப்பு பூஜைகளும் நடைபெறுங்க. அன்றைய தினத்தில் பெருமாள் கோயிலுக்கு சென்று கருட பகவானுக்கு துளசி மாலை சாற்றி அர்ச்சனையும் கற்கண்டு நெய்வேத்தியமாக வைத்து அதை அனைவருக்கும் தானமா கொடுக்கணுங்க. மேலும் சிறப்பு வழிபாடாக உங்கள் வாகனங்களின் சாவியை இறைவன் காலடியில் சமர்ப்பித்து பூஜை செய்து வாங்கி கொள்ளலாங்க. ஆக கருட பகவான் மிகவும் சக்தி வாய்ந்தவர். அவரை வழிபட தோஷங்கள் விலகி நம்மை ஆபத்துகளில் இருந்து பாதுகாப்பார் என்பதும் நம்பிக்கைங்க. அதே போல திருமாலின் மகிமை மிக்க வைர முடியை வீரோசனன் என்ற அசுரன் திருடிக்கிட்டு போயிடுறாங்க. அத ஒரு தீவுல ஒளித்து வச்சு யாரும் அணுக முடியாமல் காத்தும் வந்தாங்க. திருமாலின் ஆணைப்படி பெரிய திருவடியாம் கருடனே அசுரனை வீழ்த்தி அந்த வைரமுடியை மீட்டுக்கிட்டு வராருங்க. வரும் வழியில் தன் மீது ஒட்டியிருந்த மண்ணை திருநாராயணபுரத்தில் உதித்தாருங்க. அந்த மண்ணே திருமண் என்று வைணவ சம்பிரதாய திருக்கதைகள் சொல்லுதுங்க.
கருடனை வானில் தரிசிப்பதும் கருட வாகனத்தை பெருமாளை தரிசிப்பதும் பிறவி பயனை தரும்னு சொல்லுவாங்க. காக்கும் கடவுளான திருமாலுக்கு அவர் மனவேகத்துக்கு தகுந்த விரைவான ஆற்றல் கொண்டவர் கருடாழ்வாருங்க. காரணம், திருமாலின் வாகனம் கருடன் என்றால் கருடரின் வாகனம் வாயு. திருமாலின் கொடியாக, வாகனமாக, காவலனாக, சாமர சேவை செய்யும் தொண்டனாக விளங்குபவர் கருடன்க. ஆடி மாதத்தில் அமாவாசைக்கு பின் வரும் பஞ்சமி திதி நாள் கருட பஞ்சமி போற்றப்படுகின்றதுங்க. இது கருடாழ்வாரின் பிறவி திருநாள் என்றும், கருடனின் தாயான வினதையை காக்க இந்திரலோகத்தில் இருந்து அமிர்தத்தை கருடன் கொண்டு வந்த நாளே கருட பஞ்சமி அப்படின்னு சொல்றாங்க. கருடனின் திருவருளை பெற்று தரும் இந்த கருட பஞ்சமி நாள் கருட பகவானை வழிபாடு செய்து வணங்குவதனால பகைமை உணர்வு தீருங்க, கர்ம வினைகளும் தோஷங்களும் விலகுங்க, வாழ்க்கை செழிக்கும். மேலும் பக்தி, நினைவாற்றல், வேதாந்த அறிவு, வாக்கு சாதுரியம் போன்றவையும் கிட்டுங்க அப்படின்னு ஈஸ்வர சம்ஹிதை, மனவியாதி, வாயு, இதய நோய், விஷ நோய்கள் இது எல்லாமே தீருங்க. உடன் பிறந்த சகோதரர்களை நலனுக்காகவும் பலமும் அதிர்ஷ்டமும் கொண்ட பிள்ளைகளை பெறவும் பெண்கள் இந்த நாளில் விரதம் இருந்து கருட பகவானை போற்றுவார்கள்ங்க. வழக்கமா இந்த நாள் அதிகாலை பூஜை, கருட ஹோமத்துடன் திருமஞ்சனமும் இரவில் கருட வாகனத்தை பெருமாள் புறப்பாடும் நடைபெறுங்க. அப்பொழுது பெருமாளோடு கருடாழ்வாரை தரிசிப்பது வைகுந்த பதவி அளிக்கும் என்பார்கள்ங்க. இந்த நாளில் கருட மந்திரம் மற்றும் கருட பகவான் துதிப்பாடல்களை படிக்கும் அன்பர்களுக்கு மறுமையில் கருடாழ்வார் தான் தாங்கி இருக்கும் அமிர்தத்தில் இருந்து சிறிதை வழங்குவார் அப்படின்றது பெரியோர்கள் நம்பிக்கைங்க. ஒவ்வொரு வீட்டில் இருக்கும் பெண்கள் அந்த சக்தியின் அந்த வீட்டோட சக்திங்க. வீட்டு வழிபாடுகள் தொடங்கி சகல வேலைகளும் இல்லாமல் முடிவடையாதுங்க. அப்படிப்பட்ட சக்திகளுக்கு சகல சக்திகளையும் கொடுக்கக்கூடிய நாள் தான் இந்த கருட பஞ்சமிங்க. இந்த நாளை நாக பஞ்சமி என்றும் சிலர் அழைப்பாங்க. எனவே இந்த நாளில் கருடனை வழிபடுவதுடன் நாக வழிபாடும் செய்து வணங்கலாங்க. அப்படி வணங்கினா இரட்டிப்பு நன்மையை அடையலாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் பெரும்பாலும் கருட பஞ்சமிக்கு முதல் நாளே நாக சதுர்த்தி என்று கொண்டாடப்படுதுங்க. கருட பஞ்சமி நாளில் அதிகாலையில் எழுந்து நீராடி வீட்டையும் பூஜை அறையும் தூய்மைப்படுத்தி அலங்கரிக்கணுங்க. வீட்டின் நுழைவாசல் கதவின் அருகில் உள்ள சுவரில் மஞ்சள் குங்குமத்தை தடவி வைக்கணுங்க. இது மங்கள வரவேற்பு என்பதால் வீட்டில் நேர்மறை எண்ணங்கள் நிறையுங்க. முடிந்தவர்கள் பெருமாள் கோயிலுக்கு சென்று கருடரை வழிபடலாம். அதே போல வீட்டுக்கு அருகே உள்ள புற்று கோயிலுக்கு சென்று பால் ஊற்றி வணங்கி புற்று மண்ணை பிரசாதமா எடுத்து வச்சுக்கலாங்க. கருட பஞ்சமி நாளில் சிலர் மஞ்சள் சரடியில் மலர் ஒன்றை வைத்து அதை கையில் கட்டி கொள்ளுவாங்க. வீட்டின் பூஜை அறையில் அம்பிகைக்கு முன்பு கருடரையும் நாகராஜரையும் எண்ணி வழிபடலாங்க. அப்பொழுது ஓம் கருடாய நம, ஓம் நாகராஜாய நம என சொல்லி வழிபடணுங்க. ஆனால் குழந்தை பாக்கியம் கிடைக்காமல் வருத்தப்படுவோர் உடனே பலன் பெறுவாங்க. கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை பலப்படும். வீடு சுபிட்சமாக இருக்குங்க. சகல பாக்கியங்களும் இந்நாளில் கருடரை வழிபட இல்லங்களுக்கு வந்து சேரும் என்பது ஐதீகங்க. கருட பகவானின் திருவுருவமும் வழிபாடும் உள்ள இடத்தில் வெற்றியே உண்டாகும் என்பது ஸ்ரீமன் நாராயணன் திருவாக்கு. இவரின் நிழலிலேயே இளைய பெருமாளான லட்சுமணன் மயக்கத்தை போக்கியது. அதனால் எண்ணினாலும் துதித்தாலும் நல்லனவை அருளும் பெரிய திருவடி கருட பஞ்சமி நாளை துதித்து நலம் பெறுவாங்க. தேங்க்யூங்க.